Friends, தமிழக அரசு தமிழ் வளர்ச்சித்துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 5th pass பண்ணதுலேருந்து 8th pass பண்ணது நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப்பு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக நேரடி நியமனம் தான் வந்து உங்களுக்கு பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 26 ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் தமிழ் வளர்ச்சித்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு தான். ஸோ மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுங்கிறத நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் விண்ணப்பிக்கும் பதவியின் பேர்லேருந்து உங்களோட இன சுழற்சி, உங்களோட நேம்லேருந்து உங்களோட பாலினம், பிறந்த நாள், வயது, ஸோ கல்வி தகுதி, மதம், ஜாதி, உங்களோட முகவரி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லா சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்கம், தமிழ்ச்சாலை, எழும்பூர். ஸோ உங்களுக்கு சென்னை 600008ன்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா அஞ்சல் வழியாக, அதாவது போஸ்டல் மூலியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 26 ஜூலை தான் லாஸ்ட் டேட்டு. ஈவினிங் 5:30க்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்ரஸில் இணைச்சி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸோ போஸ்டரில் இல்லைனா நேரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் கேட்டகரி, துப்புரவாளர், ஸோ தோட்ட துப்புரவாளர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 15,700லேருந்து 58,100 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே துப்புரவாளர் போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாருங்கள் 5ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். 15,700லேருந்து 58,100 வந்து சேலரியாக வந்து இருக்கும். தோட்ட துப்புரவாளருக்குலாம் வந்து பாருங்கள் 5ஆம் வகுப்பு வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே வந்து பாருங்கள் 4,100லேருந்து 12,500 ரூபாய் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வயது வரம்புனா வந்து குறைந்தபட்சம் 18. ஸோ அதிகபட்சமாக வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வரைக்கும். அதே நீங்கள் பிசி, எம்பிசி, பிசிஎம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா 34, எஸ்சி எஸ்டியாக இருக்கிறீங்கன்னா 37 வயசு வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க வயது வரம்பு. ஸோ முன்னுரிமை அடிப்படையிலுமே கொடுத்துருக்காங்க ஜென்ரல் கேட்டகரி, ஸோ அதுக்கப்புறம் பிசி கேட்டகரி, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு முன்னுரிமையே கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேரடி நியமனம் மூலியமாக தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. Thank you friends.